தன் முகத்துச் சுட்டி தூங்கத் தூங்க தவழ்ந்து போய் பொன்முகக் கிண்கிணி ஆர்ப்ப புழுதி அலைகின்றான். என் மகன் கோவிந்தன் கூத்தினை இலமாமதி நின்முகம் கண்ணுளவாகில் நீ இங்கே நோக்கிப் போ. தன் முகத்துச் சுட்டி தூங்கத் தூங்க தவழ்ந்து போய் பொன்முகக் கிண்கிணி ஆர்ப்ப புழுதி அலைகின்றான். என் மகன் கோவிந்தன் கூத்தினை இலமாமதி நின்முகம் கண்ணுளவாகில் நீ இங்கே நோக்கிப் போ. என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடி வா. சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து சோதி பரந்தெங்கும் எத்தனை செய்யினும் என் மகன் முகம் நேரொவ்வாய். வித்தகன் வேங்கடவாணன் உன்னை விளிக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி கடிதோடி வா. சக்கரக் கையன் தடங்கண்ணால் மலர விழித்து ஒக்கலை மேலிருந்து உன்னையே சுட்டி காட்டும் காண். தக்கதரிதியேல் சந்திராசலம் செய்யாதே மக்கட்பெறாத மலடனல்லையேல் வா கண்டாய். அழகிய வாயில் அமுத ஊறல் தெளிவுறா மழலை முற்றாத இளஞ்சொல்லால் உன்னை கூவுகின்றான். குழகன் சிறீதரன் கூவக் கூவ நீ போதியேல் புழையிலவாகாதே நின் செவி புகர் மாமதி. தண்டொடு சக்கரம் சார்ங்கமேந்தும் தடக்கையன் கண்துயில் கொள்ளக் கருதி கொட்டாவி கொள்கின்றான். உண்ட முலை பாலரா கண்டாய் உறங்காவிடில் விண்தனில் மன்னிய மாமதி விரைந்தோடி வா. பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆளினிலை வளர்ந்த சிறுகணவனிவன் மேலெழப் பாய்ந்து பிடித்துக் கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்தோடி வா. சிறியனென்று எண்ணிலஞ்சிங்கத்தை இகழேல் கண்டாய் சிறுமையின் வார்த்தையை மாவலியிடைச் சென்று கேள். சிறுமை பிழை கொள்ளில் நீயும் உன் தேவைக்குரியை காண் நிறைமதி நெடுமால் விரைந்து உன்னை கூவுகின்றான். தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கிய பேழை வயிற்றெம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவில்லை காண் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடி வா. மைத்தடங்கண்ணி யசோதை தன் மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரைத்த மாற்றம் ஒளிபுத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் இவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே.
மைத்தடங்கண்ணி யசோதை தன் மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரைத்த மாற்றம் ஒளிபுத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழ் இவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே.